இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முதலிலே உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய கூட்டம் கூட்டம் இத்தனை மகளிரை இத்தனை சகோதரிகளை இதோ இருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி பிடிக்கக்கூடிய தாக்கி பிடிக்கக்கூடிய படையாக இங்கே நாங்கள் குழுமி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே கூடி இருக்கக்கூடிய சகோதரர்களை சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நான் இதை நினைக்கிறேன் அதை தாண்டி இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பற்றி தன்னுடைய திராவிட பாடல் ஆட்சியின் வழியாக ஒவ்வொரு நாளும் மகளிருக்கான திட்டங்களை மகளிர் திட்டங்களை என்பதை நிச்சயமாக தெளிவாக ஆழமாக எடுத்து சொல்லி இருப்பார்கள் வரக்கூடிய தேர்தலிலே நாம் ஒன்றே நினைவிலை வைத்துக் கொள்ள வேண்டும் நாம் பெற்றிருக்கக்கூடிய உண்மைகள் உரிமைகளை நாம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மைகளை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் பெண்கள் இந்த இடத்திற்கு ஒரு பதவியில் இருக்கக்கூடிய வாய்ப்பிற்கு பட்டம் தரக்கூடிய வாய்ப்பிற்கு வேலை தரக்கூடிய வாய்ப்பிற்கு மிக சாதாரணமாக வந்துவிடவில்லை உங்களுக்கே தெரியும் நம்முடைய திராவிட இயக்க ஜஸ்டிஸ் பார்ட்டி அதுதான் நமக்கு துவக்கம் அவங்க ஆட்சி காலத்துல தான் வாக்குரிமையே பெண்களுக்கு கிடைச்சது அதுக்கு பிறகுதான் மற்ற பெரிய வளர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் ஓட்டுரிமை கிடைச்சது அதுக்கு பிறகுதான் அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடிய கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய இயக்கம் பல நாடுகள் பெரிய அளவில் பெண்கள் முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லக்கூடிய நாடுகள் தான் மிக சமீபத்தில் பெண்களுக்கு ஓட்டு போடுற நம்ம இன்னைக்கு உள்ளாட்சிகள் பெண்கள் படிப்பதற்கு தடைகள் இருந்தது பெண்கள் வேலைக்கு போறதுக்கு தடைகள் இருந்தது பெண்களுக்கு பதவிகள் கிடைப்பதற்கு தடைகள் இருந்தது இது அத்தனையும் தாண்டி இன்னைக்கு எல்லாத்தையும் உடைச்சிட்டு இங்கே வந்து அரசியலில் நாங்களும் பங்கு பெறுவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வந்திருக்கோம் திருப்பி பார்க்க வேண்டும் இவ்வளவு அதனால இங்க எல்லாமே சுலபமா கிடைச்சோம் அப்படின்னா இல்லை நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய நம்மை உணர்ந்து கொள்ளக்கூடிய நம்ம முன்னேற்றத்துல அக்கறை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய முன்னேற்றம் தடை இல்லாமல் நடக்கும் ஒரு ஆட்சி இந்த பெண்களுக்கு இருக்கின்றோ செய்யணும் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பெண்கள் படிச்சு என்ன ஆகும் போகுது அப்படின்னு நினைத்தார் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கல்லூரிக்கு சென்று படிக்கக்கூடிய சாதாரண குடும்பங்களை சார்ந்த மாணவிகளுக்கு

புதுமை பெண் அந்த திட்டத்தை தான் மாதம் ஆயிரம் ரூபாய் ஏன்னா ஒவ்வொரு வீட்டையும் ஒரு குடும்பத்துல கஷ்டப்படக்கூடிய குடும்பத்துல ஒரு பெண் படிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவால் அத்தனை பேர் ஒரு தெரியும் கலைஞரவங்க மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க எல்லாருமே பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும் இல்லையா அம்மா அப்பா தான் என்னோட கடமை கல்யாணம் பண்ணி வச்சா முடிஞ்சிருச்சு நடப்பாங்க நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பத்தாவது வயிற்று படிக்க வை நான் திருமணத்திற்கு உதவி தருகிறேன் உதவி செய்கிறேன் என்று அந்த திட்டத்தை அறிவித்தது தலைவர் கலைஞர் அவர்கள் திருமணமான பெண்கள் நாள் முழுவதும் அடுப்பை அது எரியா இல்லையா நின்று பார்த்து பார்த்து நாள் முழுவதும் அந்த அடுப்பு முன்னால கருதி போவதை வெந்து போவதை தவிர்ப்பதற்காக ரெண்டு பானர் ஒரு பாணர் கூட இல்லை அதிகாரிகளை கேட்டாங்க அடுப்பு செலவுங்க அமைச்சர் இருக்காரு செலவுங்க அவர் சொன்னாரு நான் ரெண்டு அடுப்பு செலவை பத்தி கவலை அடுப்பை கொடுத்தாதான் உன்னுல சாரத்தை முடிச்சிட்டு வெளியில வருவாங்க சமையலரை விட்டு இதை செய்தது திராவிட இயக்கம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்கள் படித்தார்கள் பள்ளிக்கூடத்தை முடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க இனிமேல திருமணம் என்ற தடை இல்லை அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த திருமண உதவி திட்டத்தை எல்லாம் தாண்டி நீ தந்தையாக சகோதரனாக உன்னுடைய கல்விக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பள்ளி பள்ளி கல்வி படிக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எத்தனையோ மேடைகள்

இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையே குழந்தை பிறந்து விட்டது படிக்க முடியாது அதற்கான செலவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடையாது அதனால நீங்க இந்த திட்டத்தை அறிவித்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்தது என்னால் படிக்க முடியும் என்று திருமணமாகி ஒரு குழந்தை பிறகு

இந்த பெண்ணுடைய மணமகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி வர வேண்டும் நிறைய பேருக்கு முன்னாடி ஆட்சியில இருந்திருக்கிறார்கள் அவங்க பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்தித்தது இல்லை மாதம் ஆயிரம் ரூபாய் மகளின் உரிமைத் தொகை பேரு கூட உரிமைத் தொகை உங்களுக்கு வந்து சேர வேண்டிய உரிமை இருக்கக்கூடிய தொகை உதவித் தொகை இல்லை உரிமைத் தொகை

சம்பளம் வந்தது என்றால் அதே உரிமை உனக்கு இருக்கும் என்று உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைமுறைக்கே சொல்லி தரக்கூடிய ஒரு திட்டத்தை கேட்டு தந்திருக்கக்கூடிய ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்படி எத்தனையோ திட்டங்களை நமக்காக தந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இதை பாதுகாக்காதான் நமக்கான ஒரு எதிர்காலம் இந்த நாட்டில எத்தனி பிளவு சக்திகள் நிறுத்தி வழி வழியா இருக்கணும் என்று திரும்ப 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 நமக்கு சொல்லக்கூடிய அந்த பிற்போக்கு சக்திகள் இன்னைக்கு நாங்கள் தலை ஆடக்கூடிய அளவிற்கு உருவாக்கிக் கொண்டிருக்கிறது சில பேர் ஒரு புத்தகம் அமைக்கிறது தந்தை பெரியாரின் புத்தகம் அதை தாண்டி பெண் விடுதலை இதுவரை யாரும் சொன்னதில்லை எது உனக்கு தரையா இருக்கும் தூக்கியது உன்னுடைய கனவுகள் உன்னுடைய லட்சியங்கள் அதுதான்

லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற கனவு இருக்கக்கூடிய நான் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று கனவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் தந்தை பெரியார் வாழ்கிறார் எந்த வேற்றுமையும் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை மனதிலும் தந்தை பெரியார் வாழ்கிறார் வாழ்வார் அதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படை தொடர்ந்து தளபதி திராவிட மா பாராளுமன்ற வார்த்தையை சொன்னாலே அவங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டமா இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு எதிராக உயர்ந்து நிற்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு எல்லையை தாண்டி கூட வர முடியாத தம்பின்னு சொல்லி நிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு உன்னுடைய பிற்போக்குத்தனத்தை எல்லாம் இங்க கொண்டு வந்து திகிக்காதுன்னு சொல்லக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு பட்ஜெட் போடுறாங்க திருக்குறள் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அது திருக்குறளான வேலை நிதியமைச்சர் சொல்லும் போதாலும் புரியுது மற்றவங்க எல்லாம் வேற நானும் திருக்குறள் சொல்றேன் அது எது குரலா என்னன்னு தெரியறதுக்கே கஷ்டமா இருக்கு அதை தாண்டி நீங்க தொடர்ந்து திருக்குறளை சொல்லிக்கிட்டே வந்தா அது மட்டும் எங்களுக்கு போதுமா திருக்குறளை எங்களுக்கு சொல்ல தெரியும் திருக்குறளை இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளும் சொல்லுவார்கள் கொண்டு போய் அவங்க பிள்ளைங்க சொல்லுவாங்க திருவள்ளுவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை எல்லாம் தொடர்ந்து செய்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் கன்னியாகுமரியில அந்த எல்லையில திருக்குறள் ஐயன் திருவள்ளுவருக்கு அவ்வளவு பெரிய சிலையை வைத்தவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இன்னைக்கு விவேகானந்தர் பாலத்துக்கும் அந்த திருவள்ளுவர் சிலைக்கும் ஒரு கண்ணாடி பாலத்தை உருவாங்க ஆனா ஆட்சி மாற்றம் வந்தா போட்டு வந்து அந்த விவேகானந்தர் பாறைக்கு போகும்போது வேலை செய்யும் ஆனா திருவள்ளுவர் சிலைக்கு போற போட்டு மத்திய வேலை செய்யும் அதனால

தமிழ்நாடுங்கிற பேர் இந்த பட்ஜெட் ஒரு இடத்துல கூட உச்சரிக்கப்படவில்லை அங்க இருக்கக்கூடிய நாம என் தொகுதிக்கு போகும்போது இருக்கக்கூடிய தொகுதிக்கு போகும் போது என்ன கேட்பாங்க நூறு நாள் வேலை என்னமா வேலை கிடைக்கல சம்பளம் ஏறையே அப்படின்னு பல இடங்களிலேயே கேட்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்வி ஒரு செலவு ஒரு காய்கறினே வச்சுக்கோங்க ஆயிரம் ரூபாய்க்கே இந்த மாசத்துக்கு காய்கறி வாங்க ரெண்டு பேரும் படிக்கிறதுக்கு பிள்ளைங்க சொந்தக்காரங்க வீட்டுல வந்து உங்க வீட்டுல தங்குறாங்க

அமைச்சர் சொன்னாங்க இங்க கூடிய ரயில்வே தான் பள்ளிக்கூடத்துலதான் படிச்சாங்க நிதியமைச்சர் அது சொன்னா நிறைய பேர் கோச்சு போய் ஏன்னா சரியா படிக்கலன்னு

நூறு நாள் வேலை கொடுக்க முடியும் அது மட்டும் இல்ல சம்பளத்தில் கொடுப்பாங்க இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு லட்சம் பேர் இந்தியா முழுவதும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்து அந்த பட்டியலில் இதுதான் ஒன்றிய அரசாங்கத்தை மிகப்பெரிய சாதனை திட்டம் கொண்டு வரப்பட்டதே சாதாரண சாமானிய மக்கள் விவசாய தொழில்நிலையில் கூடியவர்களுக்கு எந்த நாள் வேலை இருக்காது

அதே போல் ஊரக வளர்ச்சி திட்டத்திற்கு வரவேண்டிய பணத்தை இன்னும் தரவில்லை கேட்டால் தருவோம் சொல்லி தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் எந்த வருவாரு அதே போல நம்ம கிட்டத்த வருமானிக்கிறாங்க ஜிஎஸ்டின்னு திரும்பி என்ன கொடுக்குறாங்க நமக்கு கொடுத்தத விட உத்திரப்பிரதேசத்துக்கு எதுவுமே கொடுக்காத உத்தரப்பிரதேசத்துக்கு நாலு தடவை அஞ்சு மடங்கு எட்டு மடங்கு ஜாஸ்தி போடணும் ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா வாங்கினா இருபத்தெட்டு பைசா கூட சரியா கொடுப்பதில்லை இப்படி தொடர்ந்து ஓரவன்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு

ஒரு மசோதாவை கொண்டு வந்தார்கள் ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இதை அனுமதிக்க மாட்டேன் சொல்ல வேண்டிய கட்டாயம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்து நிறுத்தியது அதிமுக என அந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போதே ஆதரித்தவர்கள் அதிமுகவை சேர்ந்தார் இப்பொழுது எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதும் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிமிர்ந்து நின்று குர கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் தான் கை கொடுப்போம் உரிமைக்கு குர கொடுப்போம் அந்த வழியில் இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த தளபதியின் ஆட்சி இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் ஒன்றை கொள்ள வேண்டும் பணம் வரலையா கொடுக்க முடியலையா என்ன பிரச்சனை இருக்கு படிங்க தெரிஞ்சுக்கோ இப்ப நூறு நாள் வேலைக்கு கேட்கிறாங்க நியாயமான கோரிக்கை நியாயமான கேள்வி மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதி வரது அது வந்தாலாவது நிச்சயமா முதலமைச்சர் அவர்கள் தந்து விடுவாங்க அதுவும் வரதில்லை இவங்க அந்த திட்டத்துக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய காசையும் கொடுக்கறதில்லை அப்ப எப்படி ஒரு மாநில அரசை அவர்கள் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் பணத்தை வைத்துக்கொண்டு கொண்டு கழுத்தை நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அதை தாண்டி நம்முடைய திட்டங்கள் இந்த திட்டங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இந்த திட்டங்களை தமிழ்நாட்டுடைய உரிமையை விட்டுக் இந்த திட்டங்களை தொடர வேண்டிய அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை பயன்படக்கூடிய வகையிலே அதை கொண்டு போய் சேர்த்து சேர்க்கக்கூடிய கடமை இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு வரக்கூடிய தேர்தல நீங்கள் பணியாற்ற வேண்டும் மறுபடியும் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன் நான் நம்முடைய துணை குடும்ப பொதுச் செயலாளர் பேசினார் நிச்சயமா நீங்க இந்த தேர்தல மிக சிறப்பாக வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்கள் உங்களில் உழைக்கக்கூடிய வாய்ப்பு வழங்க நான் போராட முடியும் அந்த நிலை வர வேண்டும் இங்க நிறைய பேர் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கீங்க மற்றவர்களை விட இன்னும் சுலமமாக உங்களால் அங்கே இருக்கக்கூடியவர்களை அணுக முடியும் தொடர்ந்து தேவைகள் தேவைு தெரிஞ்சுக்கோங்க நீங்க நேரடியாக மக்களோடு சென்று பணியாற்ற வேண்டும் நான் பின்னாடி உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அதனால தான் அந்த கடமை இருக்கு நேரடியாக மக்களிடம் செல்லுங்கள் அவங்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு எல்லாரும் இருக்காங்க உங்களுக்கு உதவி செய்வது ஒரு தேவை இருக்கு உங்களுடைய பகுதியில ஒரு பிரச்சனைக்கு சரி செய்ய வேண்டும் என்றால் அமைச்சரிடம் சொல்ல முடியும் மாவட்ட சொல்ல முடியும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க அவங்க தொடர்பு கொள்ள முடியும் இல்லை நீங்களே கலெக்டர் பேசி சரி செய்ய முடியும் அதனால மக்களை செல்லுங்கள் மக்களோட நில்லுங்கள் இது மிக முக்கியமான ஒன்று அதே போல நம்முடைய சகோதரிகள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் ஒருவரோடு ஒருவர் இணைந்து நின்று பயணம் செய்யுங்கள் வாக்குகள்ங்கள் இன்றிலிருந்து நம்முடைய பணியை நாம் துவங்க வேண்டும் கேள்வி ஆறு மாசம் மூணு மாசம் வேலை பார்த்துக்கலாம் இல்ல நம்முடைய பணி யார் யார் இன்னைக்கு ஒரு ரெண்டு மனசோட இருக்காங்க யார் யார் சந்தேகத்தோடு இருக்கிறாங்க யார் யார் வந்து யாராவது பேசினா குழம்பு போயிடுவாங்க அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும் ஊர்ல யாருக்காங்க அவர்களிடம் சென்று பேசுங்கள் விளக்கி சொல்லுங்கள் இந்த திட்டங்கள்லாம் கிடைச்சிருக்கு கிடை தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்ற செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டு தொடர்ந்து உங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்கள் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி